Hi friends, welcome to Tamil Veedu. நான் உங்கள் மதன்குமார். இந்த எபிசோடில் நம்ம ரிவ்யூ பண்ண போகிற வீடு சவுத் ஈஸ்ட் கார்னர் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் மெயின் டோர் வச்சு car parking, living hall, kitchen, dining, ground ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், ஃபஸ்ட் ஃப்ளோர் ஒரு பெட்ரூம்னு வீட்டை டூப்ளெக்ஸ் டைப்பில் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ரிப் லைட்ஸோட பெரிய டிவி யூனிட் செஞ்சுருக்கிறதும், ஃபுல் கிரே கலரில் உட்டில் அழகாக மாடுலர் கிச்சனை வடிவமைச்சிருக்கிறதும், ஸ்டேர்கேஸ் ஏரியாவுக்கு ஹை சீலிங் கொடுத்துருக்கிறதும், பெரிய கார் பார்க்கிங் ஏரியா விட்டுருக்கிறதும், ஃபால் சீலிங்கை அட்ராக்டிவாக செஞ்சுருக்கிறது, இது எல்லாமே இந்த வீட்டோட ஹைலைட்ஸாக அமைஞ்சிருக்கு. ஃபர்தர் டீட்டெயில்ஸை ஷோக்குள்ளே போய் ஒவ்வொன்றா ரிவ்யூ பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் தமிழ் வீடு சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது தென்கிழக்கு கார்னர் சைட். வீட்டோட மெயின் டோரை கிழக்கு பார்த்தபடி கொடுத்துருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்தம் லேண்ட் ஏரியா 3 சென்ட், அதாவது 1300 ஸ்கொயர் ஃபீட். சைட் வந்து 26 அடி அகலமாகவும் 50 அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து 1450 ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர்னு டூப்ளெக்ஸ் டைப்பில் பில்ட் பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட front elevation. Dark and light green with ivory கலரில் டெக்ஸ்சர் இருக்கும். பார்டர்ஸ்க்கு ஒயிட் கலரும் கொடுத்து எலிவேஷனை நீட்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. மெயின் என்ட்ரன்ஸில் பெரிய மெட்டல் கேட். கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே கார் பார்க்கிங். சைஸ் 12க்கு 20. ஈஸ்ட் சைடில் செட்பேக் ஏரியா விட்டு அங்கே செடிகள் வைக்கிறதுக்காக இடமும் விட்டுருக்காங்க. தரைக்கு பூரா ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸும் வாலுக்கு பூரா கிளாசி ஃபினிஷ் செராமிக் டைல்ஸும் பதிச்சிருக்காங்க. இது Outside Bathroom. Size 4க்கு 4.5, Indian toilet type. வீட்டோட மெயின் டோரை தேக்கு மரத்தில் ரெடி பண்ணி அதில் அழகாக உட் கார்விங் ஒர்க் செஞ்சு கிழக்கு பார்த்தபடி ஃபிட் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே ஸ்பேசியஸ் லிவிங் ஹால். சைஸ் 16க்கு 20. தரைக்கு 2க்கு 4 அடி சைஸில் கிளாசி ஃபினிஷ் வெர்டிஃபை டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. ஈஸ்ட் சைடில் பெரிய உட்டன் டிவி யூனிட், கீழே பேஸ் கேபினெட்ஸும் மேலே நிறைய டெக்கரேட்டிவ் எலமெண்ட்ஸ் வைக்கிற மாதிரி நிறைய ஓப்பன் ஷெல்ஃப்ஸும் கொடுத்து ஸ்பாட் லைட்ஸும் ஸ்ட்ரிப் லைட்ஸும் மாட்டியிருக்காங்க.
சீலிங்க்கு ஜிப்சம் போர்டில் அட்ராக்டிவாக ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சுருக்காங்க. ஸ்டேர்கேஸ் ஏரியாவுக்கு ஹை சீலிங் பிளான் பண்ணி கார்னரில் ஸ்லாப்லெஸ் டைப்பில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான இன்னர் ஸ்டேர்கேஸ் பில்ட் பண்ணியிருக்காங்க. இது பூஜா ஸ்பேஸ். இதுக்கு அட்ராக்டிவாக சிஎன்சி கட் டிசைனில் உட்டன் டோர்ஸ் ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து ஹாலில் இருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம் கென்றாரோ. சைஸ் 10க்கு 16. ஸ்டோரேஜ்க்காக மேலே லாஃப்ட் செல்ஃபுக்கு பூரா கபோர்ட் ஒர்க் செஞ்சு கீழே வார்ட்ரோப்ஸ் கொடுத்துருக்காங்க. இது அட்டாச்சு பாத்ரூம். பிவிசி டோர் மாட்டியிருக்காங்க. பாத்ரூம் சைஸ் 4.5க்கு 6.25. வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து சவுத் ஈஸ்ட் கார்னரில் அமைஞ்சிருக்கிற கிச்சன் கென்றாரோ. சைஸ் 10க்கு 11. எல் ஷேப்டு டேபிள் டாப்புக்கு பாலிஷ்டு கிரானைட்டில் ஃபினிஷிங் கொடுத்து அதில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சிங்க் மாட்டியிருக்காங்க. டேபிள் டாப் கீழே டார்க் கிரே ஃபினிஷில் ஃபுல்லாக பேஸ் கேபினட் அமைச்சிருக்காங்க. டைனிங் ஸ்பேஸில் granite top with base cabinet and hand wash basin fit பண்ணியிருக்காங்க. கிளாஸ் டோர்ஸோட மேலே ஓவர் ஹெட் கேபினெட்ஸும் அதுக்கு மேலே லாஃப்ட் செல்ஃபுக்கு பூரா கபோர்ட் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. கார்னரில் பெரிய டால் கேபினெட். இது மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான இன்னர் ஸ்டேர்கேஸ். படிக்கட்டுக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து சைடு ஹேண்ட் ரயில ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க.
GROUND FLOOR மாதிரியே ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் சவுத் வெஸ்ட் கார்னரில் ஒரு பெட்ரூம். இது செகண்ட் பெட்ரூம். சைஸ் 10க்கு 16. ஸ்டோரேஜ்க்காக மேலே லாஃப்ட் செல்ஃபுக்கு பூரா கபோர்ட் ஒர்க் செஞ்சு கீழே வார்ட்ரோப்ஸும் ஒரு வார்ட்ரோபோட டோரில் ஃபுல் லென்த் மிரரும் அதுக்கு அட்டாச்சாக ஒரு ஸ்டடி டேபிளும் கொடுத்துருக்காங்க. Attached Bathroom சைஸ் 4.25க்கு 10. Western toilet type. Wash basin, shower, manual diverter, health faucet, towel bar, closet இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு Coimbatore இல் Thudiyalur பக்கத்தில் Thoppampatti யில் லொக்கேட் ஆயிருக்கு. லேண்டோட சேர்த்து இந்த வீட்டோட TOTAL PRICE 75 Lakhs. Price வந்து negotiable. டெரஸ் போகிறதுக்கு மெட்டல் ஸ்டேர்கேஸ் கொடுத்து அந்த ஸ்டேர்கேஸ் கீழே வாஷிங் மிஷின் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. மற்ற டீடைல்ஸ் அண்ட் சைட் விசிட்டுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.